இந்த விவசாய சிறப்புக்கு சொந்தக்காரன் அனைவருக்கும் வணக்கம். முத முறை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன வந்து கீரை அலசுறதுல ஒரு prank ஒன்று பண்ணோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிட்டாரு. இந்த வீடியோ பாருங்களா, எண்டில் பாருங்க. அந்த அண்ணன் நம்மளை போட்டு அடிக்கிறது நிறைய நடந்துச்சு. ஸோ எண்டில் பாருங்க, நல்லா செம்மையாக இருக்குது. இந்த வீடியோ சூப்பராக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அத்துக்கு இது அரைக்கு லேட் ஆகிடுச்சு. காட்டுக்கு வந்தேன், ஆட்டுக்கு வந்துட்டேன்.
நான் அப்படியே போன உடனே நான் அப்புறம் அரைக்க தேவையில்ல, வெயிட் பண்ணி தான் எடுத்துன்னு வரணும். அப்படியே போன உடனே அவங்க வெட்டி கூட்டு வந்துடுவாங்க. ஆ இல்லை சும்மா வருதா?
சும்மா தந்துடுறாங்க.
ஆ பின்ன வெயிட் பண்ணி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி எடுத்து நான் போச்சா?
ம்
ஏன்னா இதுனா இது நினச்சினுக்கிறியா? நான் என்ன இது ரோபோ நினச்சினுக்கிறியா இல்லை மிஷின் நினச்சினுக்கிறியா?
எது
உருவாக்குறதுக்கா? விவசாயம் விவசாயம் பண்ணணும், அவ்வளோ கஷ்டம். இங்கே அறுத்து கொடுக்குறது வெயிட் பண்ண என்ன ஆகிட போகிறா? என்ன நீ மான் எடுத்துன்னு போட்டு தண்ணி மாறி நீ மான் அடிச்சு அடிச்சு என்ன கதை இது?
அதுதான் சீக்கிரம் போனால் வேறு நான் வியாபாரம் முடிச்சுட்டு போக போகிறோம் வீட்டுக்கு.
ஆ வியாபாரம் முடிச்சுட்டு போ, நீ வியாபாரம் முடிச்சுட்டு போயிட கரெக்டு.
ம்
நீ வந்து இப்போ சும்மா இங்கே வர, நீ மான் அழிக்கிற போகிறன்னா கதை உண்டு.
என்ன பண்ணுறது?
ஆ எங்ககிட்ட நீ எதுவுமே எடுக்கிறது கிடையாது. வர நீ மான் அழிக்கிற எடுத்துன்னு போகிற. என் ஊரில் வந்து பொண்ணை தவிர இப்படிலாம் அட்டகாசம் பண்ணணுமா நீ? பாரு, நீ எங்கே கீரை ஏற்றி அங்கே அழிச்சுன்னு போ.
ம்
என்ன உனக்கு மோட்டருக்கு கரண்ட்டுக்கு நாங்கள் போட்டு மோட்ரு ஒயர் மாற்றுறதுனாவா அதுனாவா இதுனாவா எல்லாத்தையும் பண்ணணும்.
மோட்டர் செட்டு இருக்கிறது தான் நான் அலசுவேன்.
அப்புறம் நான் வந்து உனக்கு வந்து அடுக்கணும், மூட்டில் எடுத்து வச்சு சொல்லுவேன். அப்புறம் கிணத்துல தண்ணி மானி நீ மானி நஷ்டு போட்டால் பயிர் நாங்கள் எப்படி இறக்க முடியும் சொல்லு?
இப்போ மழை பெய்ய தண்ணி சுரக்கும் பாரு. அது
மழை பெஞ்சா தொந்தா சரிதான், வெயில் காலத்துல இங்கே தான் அழிக்கிற, இப்போ இங்கே தான் அழிக்கிற, எல்லா டைமும் இங்கே தான் அழிக்கிற அழிக்கிறா.
வேற என்ன பார்த்து பொழப்புன்னு ஆயிடுச்சு. போட்டுருந்தா பரவாயில்ல, இங்கே மோட்டர் செட்டு இது நான் அலசுவேன்.
நோ இதெல்லாம் இது மாதிரி நீ பேசுறது தப்பு. நான் பாரு தெளிவாக சொல்லிட்டேன். நான் சிரிச்சு பேசுறது நல்லது உனக்கு.
இதுவே எங்கள் மாமியார் வீடு தான்ப்பா.
எப்பா அதெல்லாம் எனக்கு என்னப்பா கிடைக்குதா? உங்க மாமியார் வீடுங்க அங்கே அங்கே போ. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக இருந்தால் இது மாமியார் வீடுன்றியோ உடனே?
எல்லாமே மாமியார் வீடு தான்.
ஆ எல்லாமே மாமியார் மாமா அண்ணன் தம்பின்றுவ கேட்டா.
இங்கே தான் அலசுவேன், வேற எங்கே அலசு சொல்லு.
இதெல்லாம் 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 செட் ஆகாது பண்ணினா. நீ என்ன பண்ணுங்க,
இங்கே தான் அலசுவேன். நீ என்ன பண்ண போற சொல்லு.
நீங்க இங்கே அழைக்காதீங்க, வேற யாரா அடிச்சுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இதுக்கு மேலே அலச மாட்டேன், இங்கே தான் அலசுவேன்.
என்ன அதெல்லாம் சரி வராது.
அவ்வளோதான்.
என்னன்னா இது?
உன்னால் முடிஞ்சா நீ பார்த்துக்கோ, அவ்வளோதான்.
ஆ ஆ நான் வரவங்க போறவங்க இங்கே அடிச்சுங்கிறதுக்கு இடமாண்ணா ஐயா?
இங்கே தான் அலசுவேன் நான், இங்கே தான் அலசுவேன். இதை விட்டா வேற வழி கிடையாது எனக்கு.
சொல்லு பாப்பா.
இதை விட்டா எனக்கு
அவங்க மாமியார் விட தான் வரட்டுமா பஞ்சாயத்துக்கு? கேப்ப நாலு வார்த்தை கேப்பமே என்ன ஆகிட போகுது?
இதுதான் அலசுவேன். மோட்டருக்கு
நோ இதெல்லாம் இந்த பாரு, இன்னைக்கோட லாஸ்ட், நாளைக்கெல்லாம் வரவே வராத.
மோட்டர் விட்டு அலசுறாங்க, அவங்கள கேட்க மாட்டேன். இருக்கிற தண்ணியில்
மோட்ரு நீ மோட்ரு விட்டு விட அழிச்சு விடாது. தொட்டில் நான் தண்ணி மாட்டு எப்படி தண்ணி காட்டுறது நானு?
எங்கேயோ வந்து வரான் ஒருத்தர் வராரு, அவர் மோட்டர் விட்டு அலசுறாரு.
ஆ மோட்ரு விட்டு அந்த மாதிரி அழைச்சதுங்க யாருக்கும் அலோடு கிடையாது.
இருக்கிற தண்ணியில் நான் அலசுறேன். கண்ணாடி என்ன பார்த்துக்கலாமா? உனக்கு என்ன தெரியுது சொல்லு.
கண்ணாடி மாட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் மணி என்ன மாட்டி ஃபர்ஸ்ட் நான் அனுப்புறேன். அதுக்கப்புறம் கண்ணாடி வட்ட நாளைக்கு கண்ணாடி இங்கேயும் நான் பொதுவாக வந்து வாங்கி போட்டு வச்சுக்கிறோமா?
நான் தான் இழுத்து வேணும் உனக்கு. எனக்கு இதை விட்டா வேற வழி கிடையாது. இதில் தான் அலசுவேன் நான்.
நான் மாட்டு எதுக்கு ஆச்சு நடக்குதுங்க?
நான்
கரண்ட் பில் எவ்வளோ கட்டுறேன் தெரியுமா? நானு
கட்டு வேணாம் இல்லை, நான் கீரை அடையில தான் ரெக்கார்ட் ஆகுதுன்னு நான் என்ன பண்ணேன்?
எத்தனை கோடி ஆகுது தெரியுமா உனக்கு?
இங்கே தான் அலசுவேன், வேற ஒரு வழி கிடையாது.
தெரு கோடியில போய் விட்டுருங்களா எடுத்து லாஸ்டா என்ன?
ஆமாம், இங்கே தான் அலசுவேன், வேற எங்கேயும் அலச முடியாது.
நோ, அழிச்ச கூடாதுண்ணா.
நான் அலசுவேன், உன்னால
ஆஹா, அழிச்சவே கூடாது. நான் விடவே மாட்டேன்.
உடல்னா போ, போ, கோர்ட்டுக்கு போ,
நான் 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 வந்து அப்படியே நான் அந்த நான் வச்சு போட்டுருவேன் நாளைக்கு எல்லாத்தையும்.
கோர்ட்டுக்கு போய் கேஸ் போடு, போ. கோர்ட்டுக்கு போய் கேஸ் போடு.
அப்புறம் ஆ ஏய் பசங்களை ஃபோன் பண்ண, பசங்களை ஃபோன் பண்ண வர சொல்லிட்டா?
வர சொல்லு.
வர சொல்லு. நீ வர சொல்லு. மாமியார் வீட்டில் ஃபர்ஸ்ட் வர சொல்லு.
நான் வர சொல்லு, நீ வர சொல்லு, அப்புறம் பார்த்துக்க.
ஃபோன் பண்ணிட்டா?
பண்ணு, யாருக்கு ஒன்றும் இங்கே தான் அலசுவேன், வேற வழி கிடையாது.
போன் எடு,
இந்தா.
இதை விட்டு வேற நிலைமை கிடையாது எனக்கு.
போன்.
நீ யாருக்கு வேணா பண்ணு, அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
இந்த பாரு, போன் வந்து போயிட்டு இருக்கு. இந்த பாரு.
போட்டோம் போட்டோம், அதனால பிரச்சனை கிடையாது.
டேய் டேய் தம்பிங்களா, டேய் எங்கடா இருக்கீங்க?
இங்கே தான் அலசுவேன். எனக்கு ஆளுக்குது இல்லை, நீ சொல்லு. எனக்கு ஆளுக்குது, நீ சொல்லு.
டேய் தம்பிங்களா, நம்ம பசங்க மொத்த பேரை கூட்டிங்க வாடா.
நீ யார் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன்.
வாடா, செம்ம சண்டை இருக்குடா, வாடா.
சொல்லு. எனக்கு ஆளுக்குதுறான்னு
கத்தி எடுத்து வாடா. ஆத்தல அவரே அந்த கட்டெல்லாம் எடுத்துன்னு வாங்கடா, போட்டு பொலவுடா அவரை.
யாரா இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். வர சொல்லு, பார்த்துக்கலாம்.
வாடா வாடா, சீக்கிரம் வாடா.
அதுதான்.
என்ன சும்மா வந்து இங்க வந்து எப்ப பாரு ஒரே பிரச்சனை. என்ன தொட்டியாண்டா, சீக்கிரம் எடுத்துருவா.
என்ன வாய் உதார விட்டுனுக்கிறியா? என்னாலலாம் வேலைக்கு ஆகுதுலாம்.
இதெல்லாம் சட்டே ஆகாது. இன்னைக்கு இந்த பாரு, இந்த பாரு, இங்க பாத்துக்கா, இங்க பாரு.
நான் என்ன பார்க்குது, பார்க்க முடியாது என்னால்.
ஐயா என்ன பேன நீ ஃபர்ஸ்ட் மூஞ்ச பார்த்து பேச. மூஞ்ச பார்த்து எது எதுக்கு நீ மூஞ்சா பார்த்து பாரு. பசங்க கிளம்பிட்டாங்க. டேய் சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா, வாடா, சீக்கிரம் வாடா, போகணுடா, சீக்கிரம் வா.
யாரா இருந்தாலும் வாங்கப்பா, அவ்வளோதான்.
இதெல்லாம் வேலையே ஆகாது.
நான் இங்கே தான் அலசுவேன், அவ்வளோதான்.
என்ன சும்மா எப்பா பாரு. நீ உனக்கு வந்து இது பண்ணா இல்லை கீழே இந்த பாரு, இதெல்லாம் சட்டே ஆகாது.
எனக்கு வேற வழி கிடையாது, இங்கே தான் அலசுவேன். வேற மோட்டர் எங்கே இருக்குது இங்கே? ஆ,
கீரைலாம் தூக்கி தூக்கி அடிச்சிருவேன், தூக்கி அடிச்சிருவேன், தூக்கி அடிச்சிருவேன்.
தூக்கி போட. நீ யாரு? நீ கீரை தூக்கி போட. என் கீரை நீ தூக்கத்துக்கு யாரு? நான் இன்னைக்கெல்லாம் காலைல போயிட்டு கீரை எடுத்துன்னு வரேன். நீ எதுக்கு தூக்கத்துக்கு?
நீ எத்தனை வந்தா ஏன் எங்க வாங்கினே அங்க அழைக்க வேண்டியதுதானே?
நீ யாரு?
ஏன் இங்க வந்து அழைக்கிற நீ?
நான் அலசுவேன், என்னோட விருப்பம், என் விருப்பம், என் விருப்பம்.
எத்து போடு, எத்து போடு, எத்து போடு, எத்து போடுன்றல.
நான் அலசுவேன் இங்கே தான். எத்து போட முடியாது. நீ என்ன அவ்வளோ பேர் அப்பட்டாக்கிறா?
ஆ
முடியாது.
என்ன அவ்வளவு பேர் அப்பா டக்குறா?
ஆ, முடியாது.
நீ நின்னு பேசு பாப்பா, பயம் உனக்கு.
நின்று பேசுனா என் கீரை இங்கே தான் அலசுவேன் நான்.
பேச பார்த்து பாரு.
கீரை இங்கே தான் அலசுவேன். நீ யார் வேணா கூப்பிடு, அதை பற்றி பிரச்சனை கிடையாது எனக்கு.
அடிச்ச கூடாது. பசங்க வராங்க.
நான் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
இந்த வண்டியில, இந்த வண்டியில வேற வண்டி வருது.
எதுனா வரட்ட, பஸ்ஸுனா வரட்ட, வேன்னா வரட்ட, அதை பற்றி பிரச்சனை இல்லை.
என்ன பின்ன இல்லைன்னா எப்ப பாரு சும்மா இங்கே அழுகிறது.
அதான் நம்ம நேரம் எத்தனை நல்லா கட் பண்ணு.
மோட்டர் தண்ணி ஊத்துறது கிடையாது.
வேற தண்ணி இல்லையா? என்ன பண்ண சொல்ற சொல்லு.
போர் இது போனாலும் அதுக்கு சரி பண்றது கிடையாது. மோட்டர் போனாலும் பார்க்கறது கிடையாது.
ஆ சரி.
அப்ப மட்டும் யாரையும் சரி வந்து எட்டி பார்க்க மாட்டேங்கிறீங்க.
நீ இத்தனை நாள் நீ எங்க போயிருந்த?
ஆ நீ இதை பாரு, இதெல்லாம் பேச்சு கரெக்டா இருக்கணும்.
இன்னைக்கு வந்துக்கிற? ஆ, நீ யாரு? சரி, நீ நான் சொல்றது தான் கேட்குறேன்.
சொல்றதை கேளு. நாளைக்கு இருந்து இங்க அழுகாதனா அழுகாத. நீ அழைக்க கூடாது, அழுகாத.
நான் அழைப்பேன்.
இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சுனியா சரி விடு.
இத்தனை நாள் நீ எங்க போயிருந்த?
நாளைக்கு வந்து நாளைக்கு நீ அழிச்சே அழிச்சாத, சரியா?
ஆ, நீ இந்த மோட்டர் இனிமலே கேட்கல, நான் எப்படி கேட்கறது சொல்றது?
எவ்வளவு நாள் சொல்லுங்கிற உங்ககிட்ட? மோட்டருனா மோட்டருனா மோட்டரு தான், தொட்டினா தொட்டி தான், தண்ணினா தண்ணி தான்.
இருக்கிற தண்ணி நான் அலசுவேன்.
தண்ணி எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? இங்க இப்போ மட்ராஸ் சைடு போய் பாரு, தண்ணி இல்லாம அவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
கஷ்டப்படுறோம் இருக்கு. ஆ ஆமா, கஷ்டம் திறந்து விட்டாங்களா?
என்ன என்ன நீ நான் சண்டைக்கு வரியா? அந்த சைடு
ஆமா, நான் வருவேன்.
என்ன ஊர்க்காரன் பஞ்சாயத்துக்கு வரியாண்ணா? என்ன
பஞ்சாயத்து கண்டிப்பா வருவேன்.
என்ன நீ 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 நான் பஞ்சாயத்துக்கு இந்த சைடு வர பூந்து இப்படி வர சண்டைக்கு வர? ஆ மாமியார் என்ன மாமியார்னா சண்டைக்கு வந்துறியா? ரொம்ப எங்க கீரி என்ன சும்மா எப்ப பாரு நான் அதெல்லாம் சரி கிடையாது சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ கேட்க மாட்டேங்கிற, அதெல்லாம் வந்து தப்பு.
நான் இதுதான் அலசுவேன், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ.
நான் இதை பாரு, நீ தான் பஞ்சாயத்து பண்ணி விட்டுரு.
அவ்வளோதான்.
இந்த பாரு இதெல்லாம் செட் ஆகாது, இல்லைன்னா தூக்கி அடிச்சு போடுவேன் நானு சொல்லிட்டு நானு.
தூக்கி அடிச்சிருவாரு. அவ்வளோ பெரிய ஆளா நீ?
இந்த பாரு அவர் எத்தனை போக சொல்றேன், இல்லைன்னா இந்த பாரு
ஆ ஆ இல்லைண்ணா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஆ என்னை பற்றி உனக்கு தெரியாது, நான் மோசமான ஆளு.
தூக்கிட்டு போயிடுவேன் சொல்லிட்டு நானு. ஆமா நீ எவ்வளவு பெரிய ஆளுனா இதெல்லாம் செட் ஆகாது.
ஆஹா,
இந்த பாரு அப்புறம் இந்த பாரு துண்டு வச்சு
நான் பேயா மாறி உன் குடல உருவிடுவேன் இப்போ.
அப்படி புடிச்சிருவேன் கதையை, அப்படியே இறுக்கிடுவேன் இப்படி.
ஆமா சரி, ஆமா பரவாயில்ல.
பரவாயில்லையா?
இன்னும் அவ்வளோ பெரிய ஆளா நீ?
வராதா வராத வராத வராத, நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன், வர மாட்டேன்.
நான் வருவேன் இங்க, நான் வருவேன். வெங்கடாவதில் தான் உயிர் போவேன் எனக்கு. ஆமா நான் வருவேன். நீ உடலாம் கண்டுபிடிச்சிக்கோ.
அது போயிடு.
நான் போக முடியாது. நான் ஏன் போகணும்?
காத்தாரிக்கு விட்டுரு ஃபர்ஸ்ட். இரு வண்டி அப்படி இருந்தாலும் கீழே வைக்க போனீங்க.
ஏய் சொன்னாடா, சும்மா காற்று அச்சுருவோம் இல்லையா? போட போட சும்மா.
என்னன்னா எப்ப பாரு சும்மா சண்டைக்கு வந்து நிக்கிறா.
நான் அப்படித்தான் வருவேன்.
வராதுன்னா வராதுன்னு சொல்றேன், சும்மா எப்ப பாரு வரேன்.
அப்போ நான் கீரை அலசுனா நீ எதுக்கிட்டா கேட்குற?
நான் இறக்கி விட்டுருவோம்பா, காற்று இறக்கி விட்டுருவோம்பா.
என் வண்டி காற்று பிடுங்க, நீ யாரா நீ? அடிப்பேன் காற்று.
நான்லாம்
நான் அச்சுருண்டா. டேய் போடா,
அச்சாலும் தெரிதா பரவாயில்ல.
அச்சுருண்டா வேணாடா.
அப்ப கீரை வர இடத்துல போய் அழிக்க வேண்டியதானே.
இங்கே இங்கே இருக்கா, இங்கே அலசன் வேற எங்கே அலசுவாங்க? இங்கே தான் அலசுவேன்.
அப்படியே போயிட்டு இது பாரு, இந்த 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 ரோடு ஏறி இந்த பாரு, அதான் உங்க மாமியார் வீடு, அங்க அலசு. இந்த ரோடு ஏறி அங்க போயிட்டு அங்க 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 போய் அலசு.
எனக்கு நீ யாரா இந்த வை காமிக்கிறத? எனக்கு நீ வை காமிக்கணும்னு அவசியம் கிடையாது.
அங்க ஒரு தொட்டிக்குது, அங்க அலசு.
நான் எங்கே வேணா அலசுவேன்.
வீட்டாண்ட போய் அலசு.
நான் இங்கே தான் அலசுவேன், வேற எங்கேயும் போக முடியாது, என்னால் முடியாது.
அதெல்லாம் நான் விடவே மாட்டேன் அலசதுக்கு.
நீ உடல்லாம் என்ன பண்ண போற சொல்லு?
நான் ஒன்றும் பண்ண போறதில்ல. இந்தா வா, சண்டைக்கு வரியா?
சரி, ஆ சண்டைக்கு வரியா?
வா வா வா.
வா.
குடிச்சிட்டா அப்படியே புஷ்குன்னு குத்திடுவேன்.
நானும் புஸ்குன்னு அப்படின்ட்டு அடிச்சுன்னு வச்சுக்க, மண்ணில் ரத்தம் வந்துடும்.
அதெல்லாம் என்னன்னு பார்த்துக்கா சொல்லிட்டேன். என்ன டென்ஷன் ஆகாதுண்ணே, சும்மா ஒரு சின்ன ஒன்று வச்சு ஒரு prank ஒன்று எடுத்து போட்டோம். ஆய் சொல்லு, ஆய் சொல்லு.
ஹாய்.